என் அன்பு வணக்கம். ஒரு கப் அவல் வச்சுருக்கோம். அவலை ஒரு ஃபில்டரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நார்மல் வாட்டர் வச்சு நல்லா வாஷ் பண்ணிடலாம். ஸோ கையால் நல்லா வாஷ் பண்ணி தனியாக பிழிஞ்சு நம்ம இதை எடுக்க போகிறோம். பாருங்கள், நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு வேர்க்கடலை போட்டுக்கலாம். ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கோம், ஒரு கைப்பிடி அளவு. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி இதை நம்ம தனியாக தான் எடுத்து வைக்க போகிறோம் ஒரு பவுலில். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணியாச்சு. இதை தனியாக எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதே கடாயில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆனியன் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு 3 பச்சை மிளகாய் நீளமாக வெட்டி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிவிடுங்க. கம கமன் வாசனையாக இருக்க நம்மளுடைய கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பச்சை கருவேப்பிலை ஆட் பண்ணி அதையும் நல்லா பொரிச்சிடலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம். இந்த வறுத்த வேர்க்கடலையும் கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இது நல்லா வதங்கினப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க அவலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லை ஸ்நாக்ஸாவோ கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க இந்த மாதிரி. ஸோ பாருங்கள், தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிப்போம் நம்ம. அவ்வளோதான், சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக இந்த மாதிரி ஒரு அவல் உப்புமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம், உங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், கம கம கமன் வாசனையோட நம்மளுடைய அவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சு. அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஆஃப் லெமன் தான் பிழிஞ்சு விட்டுருக்கோம். அதுக்கப்புறம் இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவி சூப்பராக பரிமாறுங்க. ரொம்பவும் டேஸ்ட்டான அவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக யாராச்சும் பார்க்கணுந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்து உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்கள அசத்துங்க. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.